ஹாய் மக்களே, வணக்கம். Welcome back to our channel. இது Pasumaiveedu organic garden and vlog. January மாதமாக வந்துருச்சு. இந்த புது வருஷம் 2025இல் என் மாடி தோட்டத்தில் செடிகள்லாம் எப்படி இருக்குன்ற ஒரு சின்ன ஒரு மாடி தோட்ட டூர் அண்ட் என்னென்ன மாற்றங்கள்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி நான் உங்களுக்கு இப்போது இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இங்கே பாருங்கள், வேங்கேரி கத்திரி கிட்டத்தட்ட 7 அடி மேலே வளர்ந்து காய்ச்சிட்ருக்கு, மரம் மாதிரி காய்ச்சிட்ருக்கு. இந்த விதைகள் வந்து எனக்கு சுதாகர் கிருஷ்ணன் சார் வந்து கொடுத்தது. ஸோ விதைகள்லேருந்து நான் செடியாக வளர்த்து இப்போ அந்த அளவு வந்து சூப்பராகவே வந்து அறுவடை கொடுத்துட்ருக்கு. அண்ட் முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வாட்டி வந்து இந்த ஜனவரி மாதம் எண்டில் இல்லை பிப்ரவரி மாதம் ஸ்டார்டிங்கில் எல்லாருக்கும் வந்து நான் முடிஞ்ச அளவு வந்து நான் சீட்ஸை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது என் மாடி தோட்டத்தில் இருக்க அத்திப்பழங்க. ஆல்ரெடி நான் உங்களுக்கு இந்த அத்திப்பழத்தை பற்றி வீடியோ வந்து நான் நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை போய் பாருங்கள். சூப்பராகவே வந்து காய்க்குதுங்க. இது வந்து ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ். மாடி தோட்டத்தில் இது மாதிரி அத்தி மரத்தை வந்து வளர்க்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வளர்க்க முடியும். ஒட்டு செடியாக நம்ம வளர்த்தோன்னா நிறைய காய்கள் கொடுக்கும். அண்ட் மல்லி செடிகள் எல்லாமே வந்து சூப்பராகவே வந்து துளுத்து வருது. ஸோ இது மாதிரி மல்லிப்பூ செடியில் நிறைய கிளைகள் வரணும்னா அப்பப்போ பூ பூத்து முடித்ததுக்கப்புறம் கவாத்து பண்ணிவிடுங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா கத்திரி செடி, இதை வந்து விதைக்கு விட்டுருக்கேன். ஸோ இதோட விதைகள்லாம் நான் சேகரித்து உங்களுக்கு இந்த வாட்டி வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்கலான்ட்டு நான் விருப்பப்படுறேன். அண்ட் மறக்காமல் வந்து நீங்கள் நம்ம சேனலை வந்து முடிஞ்ச அளவு வந்து லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலர் வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். அண்ட் ரோஸ் பூ செடியெல்லாம் பாருங்கள், சூப்பராகவே வந்து பூக்கள் வச்சிட்ருக்கு. அண்ட் என் மாடி தோட்டத்தில் ஒரு 2-3 மல்லி அண்ட் முல்லை வகைகள் வச்சுருக்கேன். எல்லாமே வந்து சூப்பராக அட்டகாசமாக வந்து பூத்துட்டு வந்துட்டுருக்கு. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க சப்போட்டா செடி. லாஸ்ட் டைம் வந்து நம்மளுக்கு ஒரு கொஞ்சம் பழங்கள் கொடுத்தது. இந்த வாட்டியும் வந்து நல்ல பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது மாதிரி எந்த செடி வந்து பழச்செடி பூக்கள் எடுக்க ஆரம்பிக்க ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா துழு உரம், மண்புழு உரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சாம்பல் கொடுத்தோன்னா செடிகள் வந்து நல்லா பூ பூத்து பூக்கள் எல்லாமே வந்து பிஞ்சுகளாக வந்து மாறும். இது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க நாட்டு கொய்யா செடி. ஸோ கொய்யா செடி இல்லைங்க, இது கொய்யா மரம் தான். ஸோ எவ்வளோ சூப்பராக வந்து காய் பிடிச்சிட்டு இருக்கு பாருங்கள். லாஸ்ட்டு வருஷத்துலலாம் ஒரு காய் 2 காய் தான் கொடுத்தது. இந்த வாட்டி நிறைய காய் கொடுக்குது. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க கொடி உருளை. ஸோ சூப்பராகவே வந்து எவ்வளோ உருளைக்கிழங்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த கொடி உருளை பொறுத்தவரையும் நம்ம நாட்டு ரகத்தை சேர்ந்தது இது. நிறைய பேர் வந்து நம்ம இதெல்லாமே வந்து மறந்துட்டோம். ஸோ அதனால் மாடி தோட்டத்தை பொறுத்தவரையும் இயற்கை முறையில் வந்து வளங்க. அண்ட் இது மாதிரியான நம்ம நாட்டு ரக காய்கறிகளை வந்து நீங்கள் வளர்க்கும் போது அதை வந்து எந்த ஒரு பூச்சிக்கொல்லியும் இல்லாமல் நீங்கள் வளர்த்து சாப்பிடும் போது அதில் இருக்க டேஸ்ட்டே சூப்பராக இருக்குங்க. இது நம்ம நெய் மிளகா செடி. கிட்டத்தட்ட 3-4 வருஷமாக இந்த செடி நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குது. இந்த வாட்டியும் வந்து பூக்கள்லாம் நிறைய வச்சு பிஞ்சுகள் வந்து வச்சிட்ருக்கு. கூடிய சீக்கிரம் இதோட விதைகளும் வந்து நான் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் முக்கியமாக பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா, முடிஞ்சளவு நம்ம சேனலை வந்து ரெகுலராக பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ that எல்லாருக்குமே வந்து இது போய் சேரும். என் மாடி தோட்டமே வந்து பார்த்தீங்கன்னா சின்னது தான், ஒரு 400-450 ஸ்கொயர் ஃபீட் தான். அதில் எந்த அளவு ஒரு காடு மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லா வகையான பூச்செடிகள், காய்கறி செடிகள், அதுக்கப்புறம் நாட்டு ரக செடிகள் எல்லாமே வந்து நம்ம வச்சுருக்கேன். இது நம்ம மாடி தோட்டத்துலேருந்து இருக்க ஒரு டாப் வியூ. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாடி மாதிரியே இல்லை, ஒரு சின்ன ஒரு காட்டுக்குள்ளே வந்த ஒரு ஃபீல் இருக்கும். அண்ட் அந்த அளவு குளிர்ச்சியாக இருக்கும் வெயில் சீசன்லேயும். செடிகளை வந்து இதே மாதிரி உங்கள் வீட்டு தோட்டத்துலேயும் உங்கள் வீட்டில் இருக்க இடத்துக்கு தகுந்த மாதிரி இதே மாதிரி ஆரோக்கியமாக பசுமையாக வந்து நீங்கள் வந்து வளங்க. அண்டு அது மூலியமாக நல்ல பலனை வந்து நீங்கள் வந்து பெறணுன்ட்டு நான் வந்து வேண்டிக்கிறேங்க. இது வந்து கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து முடிஞ்ச அளவு எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்டு இது வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த அளவு வந்து நீங்களும் ஒரு சின்ன சின்னதாக ஆரம்பிச்சிங்களா, நீங்களும் இதே மாதிரியான மாடி தோட்டத்தை உங்களால் கண்டிப்பாக வந்து சூப்பராகவே வந்து அமைக்க முடியும். இது இங்கே பாருங்கள், வேங்கேரி கத்திரி, அதுக்கப்புறம் கொடி உருளை, அதுக்கப்புறம் வந்து இந்த புது ரக இங்கே இது வந்து சிகப்பு mookuthi அவரைன்னு சொல்லுவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் இதே மாதிரி நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் செடிகளை வளங்க.